நம பார்வதி ஹர ஹரஹர மஹா தேவா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் முப்பத்தி ஐந்தாம் பகுதி சமூக தனி வாழ்க்கை நெறிகள் பரோபகாரம் தெய்வ பணியும் மக்கள் பணியும் ரதோத்சவத்தை விட்டுவிட்டு சோஷியல் சர்வீஸுக்கு வாருங்கள் என்று சொல்வது தப்பு நமக்கு இரண்டும் வேண்டும் இப்போதெல்லாம் தெய்வகாரியத்தை விட்டுவிட்டு சமூக சேவை செய்ய வேண்டும் என்பவர்கள் திருமூலரின் திருமந்திரத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள் நடமாடக் கோயில் நம்பர் குன்றியில் படமாடக் கோயில் பகவத்கதாமே என்ற திருமந்திரத்தை கோட் செய்கிறார்கள் மக்களுக்கு செய்கிற தான தர்மங்கள் பகவானுக்கு பண்ணுகிற பூஜையாகும் என்று இதற்கு அர்த்தம் ஸ்ரீமத் பாகவதத்திலும் பகவான் பகவத் ஸ்வரூபமாக பார்த்து சேவை செய்வதும் பூஜைதான் என்கிறார் இப்படி சொன்னதால் பூஜை கூடாது உற்சவம் கூடாது என்று அர்த்தமில்லை பரோபகாரம் பண்ணி ஜனங்களுக்கு சாப்பாடும் துணியும் மற்ற சௌகரியங்களும் கிடைக்கிற மாதிரி செய்துவிட்டு அவர்கள் என்றைக்கோ ஒரு நாள் பரமார்த்த சத்தியத்தை தெரிந்து கொள்ளாமலே சாகிற மாதிரி விட்டுவிட்டால் என்ன பிரயோஜனம் திருமூலரோ கிருஷ்ணரோ இப்படி விட்டுவிட வேண்டும் என்று அபிப்பிராயப்படுகிறவர்கள் அல்ல சாஸ்வத பிரயோஜனம் பகவானை காட்டி கொடுப்பதுதான் இந்த உடம்புக்கு சோறு போட்டு இதற்கு வியாதி வந்தால் சிகிச்சை பண்ணி அறிவை வளர்க்கும்படியான கல்வியை தந்து உபகாரம் பண்ணுவதெல்லாம் ஆலய தரிசனம் உற்சவாதிகள் முதலியவற்றை நன்றாக அனுபவித்து பயனடைவதற்குத்தான் இந்த சோஷியல் சர்வீஸ் எல்லாமே எல்லோருமாக சேர்ந்து ஆலய திருப்பணி செய்தால் மெய் வருத்தி ஒரு கோயிலுக்கு மதில் கட்டினால் அதுதான் ஜனங்களுக்கான மிகப்பெரிய சிரமதானம் ஆத்மார்த்தமாகவே சில சமூக சேவைகள் உண்டு உதாரணமாக மகான்களுடைய நூல்கள் மகான்களை பற்றிய நூல்கள் புராணங்கள் கிரந்தங்கள் துதிப்பாடல்கள் முதலியவற்றை அச்சிட்டு ஜெயிலில் இருக்கிறவர்களுக்கும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர்களுக்கும் இலவசமாக கொடுப்பது ஒரு பெரிய பரோபகாரம் அந்தந்த அத்தாரிட்டிகள் அனுமதித்தால் இதையெல்லாம் நடத்தலாம் நம பார்வதி பதையே ஹரஹர மகா தேவ